Hi guys, Shanth assel 2.0 YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் சாந்தகுமார். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சின்ன கோழி குஞ்சு, பிறந்த கோழி குஞ்சுங்களை சீக்கிரமாக வந்து வேகமாக வளர்கிறதுக்கு அதுக்கு வந்து சில பல டிப்ஸ் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக வரவங்க வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதேமாதிரி கூட இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிவிட்டு ஆல்ன்றதையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நான் போடக்கூடிய ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி வந்து பிறந்த கோழி குஞ்சுங்களை வந்து எந்த மாதிரி பராமரிக்கணும்னு வந்து ஃபஸ்ட்டு வந்து கோழி குஞ்சு பிறந்த உடனே வந்து ஒரு ரிங்கில் வந்து புடவை சுற்றிட்டு அது உள்ளே வந்து கோழி குஞ்சு போட்டுருங்க. ஃபஸ்ட்டு நாள் வந்து சக்கரை தண்ணி, அதுக்கு வந்து வயிற்றுல இருக்கிற முட்டையில் வந்து மஞ்சக்கருவெல்லாம் சாப்பிட்ருக்கோம், அதனால் டல்லாக இருக்கும். அதனால் சக்கரை தண்ணி வச்சிட்டோனாக்கா அந்த சக்கரை தண்ணி குடிச்சிச்சுன்னா பாத்ரூமில் எல்லாமே வெளியே வந்துடும். அதுக்கப்புறமேட்டுக்கா கோழி குஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக ரிக்யூர் ஆகி அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வளர ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வந்து நிறைய வந்து நம்ம நீங்கள் கமெண்டில் சொல்கிறீங்க, எனக்கு இதை பற்றி போடுங்க அதை பற்றி போடுங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுவேன். நான் வந்து கொஞ்சம் ஒர்க்கில் இருக்கிறதுனால, கொஞ்சம் ரொம்ப வேலையாக இருக்கிறதுனால வீடியோ போட முடியல. இப்போ நாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு நீங்கள் கமெண்டில் சொன்ன மொத்த வீடியோ வந்து நம்ம அடுத்தடுத்து போடுவோம். வெயிட் பண்ணி ஒரு 20 நாள் 10 நாள் இல்லை ஒரு வாரத்துக்குள்ளேயே கூட நான் உங்கள் வீடியோங்கெல்லாம் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் கேட்ட வீடியோலாம். ஆனால் வந்து பொறுமையாக நம்ம சேனலில் வந்து பார்த்து பொறுமையாக தெரிஞ்சுக்கங்க. அதேமாதிரி நம்ம யூஸ் பண்ணி பார்த்து நம்ம எந்த மாதிரிலாம் நம்ம மெத்தட் யூஸ் பண்ணுறோமோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதனால் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வந்து நம்ம வீடியோ வந்து பார்த்துங்க, ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோழி குஞ்சு பிறந்ததுலேருந்து வளர்கிற வரைக்கும் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வந்து சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சக்கரை தண்ணிக்கு சொன்னோமா, அடுத்தது வந்து என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து அரிசி, பூண்டு, மஞ்சள் லைட்டாக போட்டு அரைச்சிடுங்க. நொய் மாதிரி லைட்டாக அரைச்சிட்டு கோழி குஞ்சுக்கு ஒரு 10 நாள் இல்லைனாக்கா ஒரு வாரத்துக்கு வந்து இந்த மாதிரி வந்து போட்டுனே வாங்க. இந்த மஞ்சள், அரிசி, பூண்டு இது மூணுத்தையும் அரைச்சி ஒரு வாரத்துக்கு வந்து போட்டுனே வாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோழி குஞ்சு ஒரு வாரம் முடிஞ்சுன்னு ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நல்லா சீக்கிரமாக வளர்கிறதுக்கு வந்து தீவனம் வந்து கேவுரு கம்பு வந்து ஊற வச்சுட்டு தினமும் வந்து நீங்கள் வந்து கையில் பிடிச்சோ இல்லை கப்பில் வச்சோ வந்து நல்லா ஃபுல்லாக வந்து சாப்பிட வைங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா வாரத்தில் 2 நாள் வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றி பொடி மாசு மாதிரி பண்ணிவிட்டு அந்த கோழி குஞ்சுங்களுக்கு வந்து வாரத்தில் 2 நாள் வைங்க. அதுக்கப்புறமாட்டிக்கா வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, நம்ம வீட்டில் இருக்கிற கடலப்பருப்பு வேர்க்கடலையில் வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் ஒன்று மாதிரிமா தூளாக வந்து அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு பவுட்ரு மாதிரி அரைக்காதீங்க, கொஞ்சம் அப்படியே சின்ன சின்ன தூளாக இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு அதை வந்து கோழி குஞ்சுங்களுக்கு வந்து ஒரு கப்பில் வந்து போட்டு வாரத்தில் 2 நாள், இது 2 நாள். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா முட்டை 2 நாள், அதுக்கப்புறம் இந்த கடலப்பருப்பு 2 நாள். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கருவாடு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கருவாடுங்கள்லாம் வந்து நிறைய வந்து கிடைக்கும். அந்த கோழி குஞ்சு நம்ம சின்ன கருவாடுன்னு சொல்லுவாங்க. அந்த கருவாடு எடுத்துன்னு வந்து கோழி குஞ்சுங்களுக்கு வந்து வாரத்தில் இது ஒரு 2 நாள் இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் ரொட்டீனாக அப்படியே வந்து வாரத்தில் இப்போ நான் சொன்னது 2 2 நாள் தொடர்ந்து வந்து 6 நாள் வந்துடும்.
இப்போ அடுத்து வேறு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா புரோட்டான் டானிக்கும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா விம்ரல், இந்த ரெண்டு டானிக்கும் வந்து வாரத்தில் 2 நாள் நம்ம தீவனத்துலனா கலக்கி வைக்கலாம் கேவுரு கம்பில். அப்படி இல்லைனாக்கா இதுவில் வைக்கலாம். தண்ணி ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் வந்து வாரத்தில் 2 நாள், ஒரு நாள் வந்து புரோட்டான் டானிக்கு, ரெண்டாவது நாள் விம்ரல், இந்த மாதிரி வந்து வாரத்தில் 2 நாள் போதும். 2 நாள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி வச்சுனே வாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு கம்பு. அது வரைக்கும் வந்து நம்ம காலையில் டைமில் நம்ம கேழ்வரகு கம்பு வச்சா சாயந்தர டைமில் வந்து நான் இப்போ சொல்லியிருந்த வந்து இந்த கருவாடு, கடலப்பருப்பு, முட்டை இதெல்லாம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து காலையில் வச்சா சாயந்தரமாக கேழ்வரகு கம்பு வைங்க. இல்லை சாயந்தரமாக முட்டை கொடுத்தீங்கன்னா காலையில் டைமில் வந்து கேழ்வரகு கம்பு வைங்க. இது மாதிரி வந்து தொடர்ந்து நம்ம வச்சுனே வந்தோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து சேவல் கோழிங்கெல்லாம் வந்து ஸ்பீடாக வந்து வளர ஆரம்பிக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா செதில், இந்த புத்துலலாம் இருக்கிற செதில் அதை வந்து நம்ம எதனா உற்பத்தி பண்ணி அதை நம்ம கோழி குஞ்சுங்களுக்கு கொடுத்தா இன்னும் அதிகப்படியான வளர்ச்சி இருக்கும். அது வந்து நம்ம செதில் எப்படி உற்பத்தி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போட்டு விட்றேன். இப்போதைக்கு இது மாதிரி பண்ணே வாங்க. அடுத்து வந்து
ஒரு நாள் மாற்றி மாற்றி நீங்கள் வச்சுனே வந்தீங்கன்னாக்கா உங்கள் கண் குளிர கரெக்டாக வந்து ஒரு 3 மாதத்துக்கெல்லாம் வந்து கோழி குஞ்சுங்க நல்லா பெருசாக வளர்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து ஃப்ரீடு வந்து கோழி ஃப்ரீடு வந்து நிறைய வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. வச்சா வந்து சரியாக சண்டை போடாது, கோழி வந்து வளர்ந்து வந்துடும். ஆனால் வந்து சண்டை போடாது, நோய்ங்க வந்துடும், அந்த மாதிரிலாம் வந்து ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம கோழி குஞ்சுங்களுக்கு வந்து இந்த எந்த மாதிரியான மெடிசன் போடணும் அப்படின்றத பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன் நான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Shanth assel 2.0 subscribe பண்ணிடுங்க. அதே மாதிரி என்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி நான் வீடியோ வந்து உங்களுக்கு போட்டு வரேன். அதனால் வெயிட் பண்ணி நம்ம வீடியோ பார்த்துங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.